ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய குழப்பத்திலிருந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உன்னை இந்த குழப்பத்திலிருந்து மீட்டெடுத்து நல்ல வழியை காண்பித்து கொடுப்பதற்காக உன் varahi இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். குழப்பங்கள் ஏற்படுவது சகஜம்தான். ஆனால் குழப்பம் மட்டுமே வாழ்க்கையாக இருப்பதுதான் மிகப்பெரிய தவறு. உனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த குழப்பத்திற்கு நிச்சயமாக நல்ல தீர்வு ஒன்று உனக்கு தந்துவிட வேண்டும். இல்லையென்றால் நீ இப்படியே குழம்பிக் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெறாமல் நீ சென்று விடுவாய். இந்த நாளில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் கையில் பிடித்து கொண்டு குழம்பி தவித்துக் கொண்டிருப்பது நியாயம் கிடையாது. உன்னுடைய குழப்பத்திலிருந்து நீ வெளிவர வேண்டும். அதற்காகத்தானே இந்த varahi உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த varahi அம்மாவின் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கையில் உனக்கு என்று வேண்டுமென்றே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். இவர்களிடத்தில் என் குழந்தை நீ நடந்து கொள்கின்ற விதம், இவர்கள் எவ்வளவுதான் தவறுகளை செய்தாலும் அதை என் குழந்தை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் இவர்களிடமே நீ பழக்கத்தை வைத்துக் கொள்வதினால்தான் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் கடைசியில் உனக்கு குழப்பங்கள் மட்டும்தான் மிஞ்சி நிற்கின்றது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கடைசியில் என் குழந்தை குழப்பத்தோடு தான் முடிவில் வந்து நிற்கின்றாய். அதன் பிறகு யாரிடம் இருந்தாவது நமக்கு தீர்வு கிடைக்குமா? யாராவது இந்த குழப்பத்திற்கு நமக்கு பதில் தருவார்களா என்று எதிர்பார்க்கின்றாய். முதலில் இது போன்று மற்றவர்களிடத்தில் எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதற்கு முதலில் நீ முடிவை எடுக்கும் முன்பு உன் மனசாட்சியிடம் நீ சில கேள்விகளை கேட்டுப்பார். இது நம்மால் முடியுமா? இந்த விஷயத்தை நாம் செய்ய தொடங்கலாமா? ஒருவேளை இதில் பிரச்சனைகள் வந்தால் நாம் யாரிடத்தில் உதவிகள் கேட்க முடியும், கேட்க வேண்டும், அல்லது நம்மால் இதை வென்றுவிட முடியுமா என்கின்ற சில கேள்விகளை உன் மனசாட்சியிடம் நீ கேட்டுவிட்டு அதன் பிறகு அதை நீ செய்ய தொடங்க வேண்டும். இதற்கு பிறகும் உனக்கு குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்றால், இல்லை இந்த குழப்பம் எனக்கு தீரவில்லை என்று சொல்வாய். ஆனால் தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் முன்னிலையில் நீ பூ போட்டு நீ உத்தரவு கேட்டுப்பார். நிச்சயமாக அந்த நொடி தெய்வம் சொல்லிவிட்ட நொடியாக உனக்கு மாறிவிடும். அதற்கு பிறகும் நீ குழப்பத்தில் இருக்க மாட்டாய். நிச்சயமாக இனியும் குழப்பத்தில் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்காது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும்.
அதன் பிறகு என் குழந்தை செய்ய நினைப்பதை தெளிவாக செய்து விடுவாய். இப்படி எல்லாவற்றிற்கும் பூ போட்டு பார்த்து கொண்டிருக்க முடியுமோ? ஒவ்வொரு முறையும் நான் இதையே செய்து கொண்டிருந்தால் நான் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவில் செய்ய முடியாதா? எனக்கென்று மனதில் தெளிவை தந்துவிட மாட்டார்களா என்று என் குழந்தை இந்த வராகியிடம் கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கான தெளிவு உனக்கு கிடைக்கும். அது எப்பொழுது தெரியுமா? உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டால், உன்னை இந்த வாழ்க்கையில் நீ தயார்படுத்தி கொண்டால், உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால், யார் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு வேதனைகளை கொடுப்பது போல தோன்றினாலும் இதிலிருந்து நான் மீண்டு வந்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து வந்தால் போதும். நிச்சயமாக நீ சொல்வது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனையும் உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு இருக்கின்ற தேவையில்லாத குழப்பங்கள் இனி உனக்கு வராது. வேண்டுமென்றே குழப்பத்தை உருவாக்கவும் உன் மனநிலையை கெடுக்கவும் நீ சென்று கொண்டிருக்கின்ற பொழுது என் குழந்தை, நல்லதை எப்படி இவர்களிடத்திலிருந்து நீ எதிர்பார்க்கின்றாய்? உன் வாழ்க்கையில் நல்லது நடத்த வேண்டும் என்று இவர்கள் எப்படி உனக்காக உதவி செய்வார்கள்? எந்த உதவியும் யாரிடத்திலும் கேட்காமல், எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யார் முன்னாலும் சென்று நிற்காமல் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உன் மனநிலையை மட்டுமே உனக்கு துணையாக கொண்டு தெய்வத்தினுடைய வாக்குகளை கேட்டு அதன்படி நீ நடந்து சென்று கொண்டே இரு. இந்த வராகியின் வாக்கு எத்தனை பேருக்கு கிடைத்துவிடும்? உனக்கு கிடைத்திருக்கின்றது அல்லவா? இந்த வாக்கினை கொண்டு என் குழந்தை நீ தைரியமாக இருக்க வேண்டாமா? இந்த வாழ்க்கையில் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நோக்கி நீ துணிச்சலோடு பயணம் செய்ய வேண்டாமா? அதையெல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை மட்டும் தலைக்கு மேல் தூக்கி வைத்து பாரத்தோடு சுற்றி கொண்டிருக்கின்றாய். இது சரியாகும். இனிமேலாவது உன்னுடைய குணத்தை நீ மாற்றிக்கொள். இனிமேலாவது உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள். இந்த நிலையிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் உனக்குள் வந்துவிட்டது. இது நிரந்தரம் அல்ல. இதிலிருந்து நாம் எப்படியாவது வெளிவர வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, கஷ்டங்களும் வாழ்க்கையில் வேதனைகளும் வரும். அது வரவில்லை என்றால்தான் நீ ஆச்சரியப்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இதையெல்லாம் உன்னால் கடந்தும் வர முடியும். உனக்குள் அந்த திறமை இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு அந்த திறமையை நான் கொடுத்திருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ உணராமல் இருப்பதுதான் இத்தனை காலமும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கான காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
யாரால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்று சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக அடுத்தவர்களை ஒரு நாளும் குறை சொல்லக்கூடாது. அடுத்தவர்களின் மீது ஒருபோதும் பழி போடக்கூடாது. இத்தனைக்கும் நீதான் காரணம். மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுத்துதான் காரணம். இன்னொருவரிடம் உன் வாழ்க்கையை பற்றி நீ அறிவுரை கேட்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறுதானே. யாரிடத்திலும் இந்த அறிவுரைகளை கேட்டு நீ வாழ நினைக்காதே. நல்லதை சொல்கின்றவர்கள் ஒரு பொழுதும் அதை அறிவுரைகளாக கொடுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். நீ செய்கின்ற தவறை சுட்டி காட்டி உன்னை காயப்படுத்த மாட்டார்கள். என்ன தேவை என்பதனை உனக்கு முடித்து கொடுத்து விட்ட பிறகுதான் உன்னிடத்தில் பேசுவார்கள். இதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதியை முதலில் தொலைத்து விடாதே. யாராக இருந்தாலும் அவர் அவர்களுக்கென்று இருக்கின்ற சந்தோஷத்தை சுயநலமாக மீட்டு கொள்ளத்தான் நினைப்பார்களே தவிர உன்னை போல அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்க நினைக்க மாட்டார்கள். கஷ்டம் அதிகமாக வருகிறது என்றால் அதற்கு இதுவும் ஒரு காரணம். சோதனைகளை அதிகமாக நீ தாங்கிக் கொண்டு சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதில் ஒரு சிறு துளி அளவு கூட நன்றி இல்லாமல், உன்னால் தானே அது தனக்கு கிடைத்தது என்கின்ற எண்ணம் உணர்வு கூட இல்லாமல் உன்னை மேலும் மேலும் சோதித்து பார்க்கத்தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். போதும் என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனியாவது மற்றவர்களுக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு உனக்காக வாழத் தொடங்கு. என்னை நம்பி இருப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன் பின்னால் நின்று கொண்டிருப்பார்கள். இந்த வாழ்க்கையை இனிமேலாவது இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கை ஒன்று போல இருப்பது கிடையாது. காலங்களும் நேரங்களும் மாறும்பொழுது வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடத்தான் செய்யும். மாறிவிடுகின்ற விஷயங்களை எல்லாம் விடுத்து நல்லபடியாக இருக்கின்ற விஷயங்களை உன் கருத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த varahi எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi அம்மாவின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இல்லை. இந்த varahi உன் வாழ்க்கையில் உன்னோடு பயணிக்கும் வரை எதை கண்டும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக உன் எல்லையில் நிற்கின்ற நான் உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுத்து விடுவேன். கவலைப்படாமல் உனக்கான விஷயங்களை மட்டும் நீ செய்து கொண்டு இந்த வராகியின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது. நான் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது எதற்கும் என் குழந்தைக்கு பயம் தேவையில்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். தேவையில்லாத மனிதர்களை அடையாளம் கண்டு கொண்டு நல்ல மனிதர்களை காணப்போகின்றாய். இந்த varahi ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நல்லபடியாக உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.